வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் காலம் மாறிக்கொண்டேதான் இருக்கிறது, நம்மோடு கவலை எப்பொழுது தீரும் என எப்பொழுதுமே கலங்கி கொண்டிருக்கக்கூடிய kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, இன்று 6 மாதத்திற்குள் உங்களுடைய 6 விதமான கவலைகள் தீரும், காலங்கள் நிச்சயம் மாறும். அது 6 மாசத்துக்குள்ள கண்டிப்பா நடக்கும். அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல சனிபகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னா சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் நீங்க கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, 2024 வருடத்தினுடைய பெரிய பெரிய கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இறுதியாக குரு பயிற்சியும் நடந்து முடிந்து விட்டது. இப்பொழுது சனிவான் வேற வக்ரத்தில் இருக்கிறார். ஸோ 2024 முடியும் வரை, அதாவது நவம்பர் மாதம் வரை சனிவான் வக்ரத்தில் இருக்க போறார். ஆக மொத்தம் கிரகங்களோட பெயர்ச்சியும் வக்ரமும் நடந்து முடிந்து விட்டது. இதனால் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற பலன் என்ன? அது குறிப்பிட்ட 6 மாதத்திற்குள் நடக்கப் போகின்ற பலன் என்ன? ஆமாங்க. ஸோ kanni rasiயை பொறுத்த வரைக்கும் முதல் பலனாக கிடைப்பது தேடி வரும் பட்டம், பதவி, பெயர், புகழ். ஆமாங்க, படிப்பு விஷயத்துல ஜெயித்து காட்டி விடுவீர்கள். இன்னும் 6 மாதத்திற்குள் எந்த ஒரு கலையாக இருந்தாலும் கற்று கைதேர்ந்து விடுவீர்கள். இரண்டாவது, கலைத்துறையில் இருந்தால் கூட, திறமை இருந்தால் கூட வாய்ப்பு கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த வாய்ப்பு கிடைத்து அந்த திறமையை வெளிப்படுத்துவீர்கள். ஸோ ஆக மொத்தம் நீங்கள் கற்ற படிப்பும் கலையும் உங்களுக்கு கௌரவத்தை தேடி தரும். அந்த கௌரவத்தோடு சேர்ந்து பதவிகளும் உங்களை தேடி வரும் அந்த ரீதியா. இரண்டாவது, கண்டிப்பா எதிரி, கடன், நோய். அதுலயும் குறிப்பா வேலையில் இருந்த எதிரிகள், உடல் ரீதியாக இருந்த நோய் பிரச்சனைகள் மற்றும் பிள்ளைகள் வழியில இருந்த கடன் பிரச்சனை கண்டிப்பா குறையும், மறையும், மாறும். மூன்றாவது விஷயம், திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரிவுகள், மன விரக்தி தன்மைகள் போன்ற நிலைப்பாடுகள் மாறுவதற்கு வாய்ப்புண்டு. திருமண வரன் அமைவதற்கு வாய்ப்புண்டு. நான்காவது, உங்களை விட வயது மூத்தவர்கள் கூட உங்களுடைய மதிப்பையும் உதவியும் எதிர்பார்ப்பார்கள். பெரிய பதவியில் இருப்பவர்கள், பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பழக்க வழக்கம் ஏற்படும். சில பேர்த்துக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய தொடர்புகள் ஏற்படலாம். ஸோ உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய தொடர்புகள் ஏற்படும். ஐந்தாவது மிக மிக முக்கியமான விஷயம், ஐந்தாவது கண்டிப்பா காதல் அப்படின்ற ஒரு விவகாரம் உங்களுக்கோ உங்க கூட பிறந்தவங்களுக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ ஏற்பட்டு அந்த விவகாரத்தில் உங்களுடைய தலையீடு இருக்கும். ஸோ அது நல்ல விதத்துல முடிவுகள் இருக்கும்.
ஆறாவது, நிச்சயமா அரசு வழிகளில் எதிர்பார்க்காத திருப்பங்கள் ஏற்படும். கவர்மெண்ட் ரீதியாக ஒரு வேலை கிடைக்கிறது, ஒரு லோன் கிடைக்கிறது, மற்றும் ஒரு பூர்வீக சொத்துக்கள் விஷயத்துல தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கிறது போன்ற நிலைப்பாடு ஏற்படும். அரசு வழியில் ஏற்கனவே பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் விடுதலை ஆவீர்கள் ஒரு வழக்குகள்ல இருந்து, அதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க தொழில் அமையறதுக்கும் அரசாங்க வழியில ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த 6 விதமான வளங்களும் kanni rasiயில பிறந்த உங்களுக்கு இன்னும் 6 மாதத்திற்குள் கண்டிப்பான முறையில் நடந்து தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மேலும் உங்களுடைய ராசியில ஜென்மத்துல கேதுவான் இருக்கிறார். அதனால விநாயகர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு தவறாமல் பண்ணி கொண்டிருந்தால் உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.